இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது சென்னை சைதாப்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு அலர்மேலு மங்கை தாயார் சமேத ஸ்ரீ prasanna Venkatesa Narasimha Perumal ஆலயம். வாருங்கள், நாம் இந்த ஆலயத்தின் மகிமைகளை சுருக்கமாக காணலாம். ஒரு காலத்தில் இந்த இடத்தில் சிறிய கோதண்ட ராமர் ஆலயம் மட்டுமே இருந்ததாம். அப்பொழுது ராமரை வழிபட்டு வந்த பக்தர் ஒருவரின் கனவில் பிரசன்னமாகிய வெங்கடேச பெருமாள் தனக்கு இங்கு ஒரு சன்னதி எழுப்பும்படி கூறினார். அதன்படி இங்கு வெங்கடேசருக்கு கோயில் எழுப்பப்பட்டது. பக்தரின் மனதில் பிரசன்னமாகி அதன்பின் எழுப்பப்பட்ட கோயில் என்பதனால் பிரசன்ன வெங்கடேசர் என்று பெயர் பெற்றார். இங்கு சுவாமியை பிரதிஷ்டை செய்த பொழுது அழகிய சிங்கர், அதாவது நரசிம்மர் விக்கிரகத்தையும் மூலஸ்தானத்தில் பிரதிஷ்டை செய்தனர். எனவே இக்கோயில் பிரசன்ன Venkatesa நரசிம்ம பெருமாள் கோயில் என்று அழைக்கப்பட்டது. சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் உள்ள உற்சவரின் முகத்தில் வடுக்கருடன் காட்சி தருகின்றார். இதே போலவே இந்த தலத்திலுள்ள தாயார் உற்சவரின் முகத்திலும் வடுக்கல் காணப்படுகிறது. இந்த கோவிலில் பிரசன்ன வெங்கடேசருக்கு சன்னதி அமைத்த பொழுது தற்பொழுது தாயார் சன்னதி இருக்கும் இடத்தில் ஒரு புற்று இருந்தது. அந்த புற்றின் உள்ளே தாயாரின் விக்கிரகம் இருந்ததை கண்டறிந்த பக்தர்கள் அச்சிலையை அங்கேயே பிரதிஷ்டை செய்து சன்னதி எழுப்பி தாயாருக்கு கல் விக்கிரகமும் அமைத்தனர். மண்ணிலிருந்து கிடைக்கப்பெற்ற சிலை என்பதால் இந்த தாயாரின் முகத்தில் வடுக்கலுடன் காட்சி தருகின்றார். பங்குனி உத்திர தினத்தன்று இவரது சன்னதிக்கு சுவாமி எழுந்தருளி இவரை திருமணம் செய்து கொள்கிறார். கோவில் முன் மண்டபத்தில் ராமர் சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. மூலவர் ராமர் வலதுபுறம் சீதை மற்றும் இடதுபுறம் லட்சுமணருடன் திருமண கோலத்திலும், உற்சவர் வலதுபுறம் லக்ஷ்மணர் இடதுபுறம் சீதையுடன் பட்டாபிஷேக கோலத்திலும் காட்சி தருகின்றார். இவ்வாறு ஒரே நேரத்தில் இங்கு ராமபிரானின் இரண்டு கோலங்களையும் தரிசிக்கலாம். புனர்பூச நட்சத்திர நாட்களில் இவருக்கு விசேஷ அபிஷேகங்கள் செய்யப்பட்டு உள் பிரகாரங்களில் புறப்பாடாகின்றார். ராமநவமி விழா இவருக்கு பத்து நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நவமி அன்று சிறப்பு அபிஷேக பூஜைகளும் நடைபெறுகிறது. ராமர் சன்னதி எதிரில் ஆஞ்சநேயர் சிறிய சன்னதியில் காட்சி தருகின்றார். முன்பு இங்கு ராமர் மட்டுமே இருந்ததால் இந்த தலம் ரகுநாதபுரம் என்று அழைக்கப்பெற்றது. ரகு என்றால் ராமனை குறிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. தை மாதத்தில் ஒரு நாள் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியும் ஆனி மாதத்தில் ஒரு நாள் மயிலாப்பூர் ஆதிகேசவரும் இந்த கோயிலில் எழுந்தருளுகின்றனர்.
மூலஸ்தானத்தில் பிரசன்ன வெங்கடேசன் நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி தாயார்களுடன் காட்சி தருகின்றார். மூலவரின் பாதத்திற்கு அருகில் narasimha சிம்ம முகம் இல்லாமல் சுய ரூபத்துடன் சாந்தமான முகத்துடன் இருக்கின்றார். எனவே இவர் அழகிய சிங்கர் என்று அழைக்கப்படுகின்றார். வெங்கடேசருக்கு பூஜை செய்த பின்பு இவருக்கு தினசரி பூஜைகள் நடைபெறுகிறது. ஆஞ்சநேயர், விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், ராமானுஜர், பிள்ளை லோகாச்சாரியார், மணவாள மாமுனிகள், ஆதிசேஷர் ஆகியோரையும் இங்கு தரிசிக்கலாம். ஆவணி மாத திருவோண நட்சத்திர தினத்தில் அன்னக்கொடி விழா இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த தினத்தில் உற்சவர் முன் மண்டபத்திற்கு கொண்டு வரப்பட்டு அவர் முன் சமைத்த அரிசி குவிக்கப்பட்டு அவருக்கு படைக்கப்படுகிறது. பின்னர் அந்த அரிசியை பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. இந்த விழாவின் பொழுது இறைவன் கோவர்த்தனன் போல் உடையணிந்து கோவர்த்தனகிரியை தாங்கி நிற்கின்றார். பக்தர்கள் கருவறைக்கு முன் தரையில் அல்லது அங்கு போடப்பட்ட மரப்பலகையின் மீது நெய் விளக்கை ஏற்றி வழிபடுகின்றனர். அதேபோல ஜாதகத்தில் கிரகதோஷம் உள்ளவர்கள் தாயார் கருவறையில் நெல் பரப்பி அதன் மீது நெய் விளக்கை ஏற்றி வழிபடுகின்றனர். மாசியில் மாசி மகம் மற்றும் தோட்ட உற்சவம், பங்குனியில் பங்குனி உத்திரம் மற்றும் ராமநவமி, சித்திரையில் பிரமோற்சவம், வைகாசியில் வசந்தோற்சவம், ஆடி மாதம் திரு ஆடி பூரம், ஐப்பசியில் பவித்ரோற்சவம், மார்கழியில் பகல் பத்து மற்றும் இராப்பத்து மற்றும் ஆழ்வார்கள் திருநட்சத்திர தினங்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் ஸ்ரீ அலர்மேலு மங்கை தாயாரின் சிலை கோயில் வளாகத்திற்குள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகிறது. இங்குள்ள விமானம் ஆனந்த விமானம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஐந்து நிலை கோபுரம் ஆகும். இந்த ஆலயம் சைதாப்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கான லொகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்திற்கு செல்லும் பொழுது இவ்வாலயத்திற்கு அருகில் அமைந்துள்ள அருள்மிகு சொர்ணாம்பிகை தாயார் சமேத ஸ்ரீ காரணீஸ்வரர் ஆலயம் மற்றும் வட திருநாரையூர் என அழைக்கப்படும் நாரை வழிபட்ட அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத சௌந்தரேஸ்வரர் ஆலயத்தையும் தரிசிக்க தவறாதீர்கள். நமது சேனலில் ஏற்கனவே சைதாப்பேட்டை அருள்மிகு சொர்ணாம்பிகை தாயார் சமேத ஸ்ரீ காரணீஸ்வரர் ஆலய வீடியோ பதிவிடப்பட்டுள்ளது.
ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது வரை. திருமண தடைகள் நீங்க, குழந்தை வரம் பெற மற்றும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த ஆலயம் வந்து வழிபட நன்மைகள் யாவும் விளையும். நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் இந்த பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாள் மற்றும் தாயார் அருள் பெற்று வாருங்கள். ஓம் நமோ நாராயணாய.